அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். ஆண்மை வீரியத்திற்கான பதினைந்து நாள் சிறப்பு யோக பயிற்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஆண்மை பலகீனத்திற்கான முக்கிய காரணம் நம்முடைய மனதின் கட்டுப்பாட்டு இன்மை. அதாவது மனம் எவ்வளவு வலிமை படைக்கிறதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ஆண்மை வீரியமே இருக்கும். அப்போ நீங்கள் மனதை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு ஆண்மை வீரியம் கூடும். யாருக்கெல்லாம் மன பதட்டம் அதிகமாக இருக்கோ, யாருக்கெல்லாம் அதிக பயம் இருக்கோ, யாராலெல்லாம் மனதை ஒருமுகப்படுத்த முடியலையோ அவங்களுக்கெல்லாம் ஆண்மை பிரச்சனை இருக்க தான் செய்யும். மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ மனமானது நம்முடைய குண்டேலி வர்மம்னு சொல்லக்கூடிய வெதரில் இருக்கணும். மூச்சை இழுக்கிறது வெதரில் இழுக்கணும். மூச்சை விடுறது மூளையின் வழியாக மூச்சை வெளியே விடணும். இப்போ பாருங்க, Breathe out. மூச்சை இழுக்கணும். Breathe in. Breathe out. Breathe in. இந்த மாதிரி ஒரு இருபது கவுண்டிங் செய்யணும். முதல்ல ஒரு அஞ்சு கவுண்டிங் பாருங்கள். இழுக்கிற மூச்சு வெதர்லேருந்து மேல் நோக்கி இழுக்கணும். விடுற மூச்சு மூளையிலேருந்து வெதரை நோக்கி கீழ் நோக்கி விடணும். நமது மனதின் மூலமாக வெதர் பகுதியை தூண்டணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு இருபது கவுண்டிங் பண்ணுங்க. ஆண்மை வீரியத்திற்கான இந்த சிறப்பு பயிற்சி இரண்டு நாள் நேரடி பயிற்சியாக நமது வைத்தியசாலையில் நடைபெற இருக்கு. இந்த பிப்ரவரி மாதம் வர்ற ஏழு எட்டு இரண்டு தினங்கள் நேரடி பயிற்சி வகுப்பு நடைபெறுது. அன்பர்கள் அனைவரும் இந்த நேரடி வகுப்பில் கலந்து கொண்டு ஆண்மை வீரியத்துடன் காய கல்ப தேகத்தோடு நீங்கள் ஆரோக்கியமாக வாழ உங்களுக்கு இது ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்கும். அன்பர்கள் அனைவரையும் அழைக்கிறோம். வாழ்த்துக்கள்.